cbi enquiry உண்மைக்கு நெருங்குமா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது A S M sixty four thirty six. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் tvk vijay மீது நடக்கப் போகிற cbi enquiry, அதன் பொலிட்டிக்கல் இம்பேக்ட், ட்ருத் இன்வெஸ்டிகேஷன் பற்றி மற்றும் மக்களுக்கு ஏதுவாகும் என்று. தமிழக எஸ்ஐடியிலிருந்து cbi enquiry விஜய்க்கு ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ். cbi enquiry முடிந்த பின் விஜய்க்கு ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைத்திருப்பது உண்மைதான். நேரடியாக அவர் எந்தவித குற்றச்சாட்டும் நிரூபணமும் இதுவரை இல்லை. ஆனால் என்கொயரி இன்னும் ஆரம்ப நிலையில்தான் உள்ளது. அது ஒரு டெம்பரரி காம், பர்மனன்ட் ரிலீஃப் அல்ல. எஸ்ஐடி நெருக்கடியிலிருந்து தப்பித்தாரா? karur கிரவுடு டிராஜடி பிறகு தமிழ்நாடு காவல்துறையும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானது. அவர்கள் கிரவுடு கண்ட்ரோலை சரியாக செய்தார்களா என்ற கேள்வி எழுந்தது. இப்போது cbi இன்வெஸ்டிகேஷன் அவர்களை ஒரு வகையில் நிம்மதி கொடுக்கும் போல தெரிகிறது. ஏனெனில் கேஸ் அவர் கையிலிருந்து சிபிஐக்கு சென்று விட்டது. cbi என்கொயரியை மானிட்டர் பண்ண போகும் ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜ். உச்சநீதிமன்றம் இதற்காக ஒரு ரிட்டையர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை நியமித்துள்ளது. அவர் என்கொயரியை முழுவதும் மானிட்டர் பண்ணுவார். இதனால் என்கொயரியில் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியரன்ஸ் குறையும், மக்கள் நம்பிக்கை கொஞ்சம் கூடும். உண்மை இன்வெஸ்டிகேஷன் நடக்குமா? நம்பலாமா? எஸ், பார்ஷியலி நம்பலாம். Because Supreme Court supervision plus retirement judge monitoring என இரண்டு பாதுகாப்பு வளையங்கள் உள்ளன. ஆனால் ஃபைனல் வெர்டிக்ட் நம்புவதற்கு நாம் cbi சார்ஜ் ஷீட் வரை காத்திருக்கணும். அதில்தான் உண்மையான அக்கௌண்டபிலிட்டி வரும். ப்ராசிக்யூட்டபிள் எவிடன்ஸ் உள்ளதா? இப்போது வரை ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸ், சில documentary proofs, video footage, permission letters, crowd arrangements இவைகள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு வருது. ஆனால் அது ப்ராசிக்யூட்டபிள் ஆகுமா என்ற சொல்ல cbi ரிப்போர்ட் முழுமையாக வரணும். அப்போதுதான் யார் கிரிமினல் நெக்லிஜென்ஸ் செய்தது என்பது தெளிவாகும். karur நிகழ்ச்சி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது, யார் பொறுப்பு? இதுதான் இந்த கேஸின் மையக்கரு. ஆர்கனைசர் ப்ராப்பர் க்ரௌட் அரேஞ்ச்மெண்ட் செய்யவில்லையா, அல்லது போலீஸ் க்ரௌட் லிமிட் என்ஃபோர்ஸ் செய்யவில்லையா? இரண்டுமே சேர்ந்து நடந்த தவறு என்று தெரிகிறது. ஆகையால் என்கொயரி முடிவில் இருதரப்பும் அக்கௌண்டபிலிட்டி ஷேர் செய்ய வேண்டி வரும் நிலை இருக்கும். vijay லேட்டாக வந்தது காரணமா? சில reports Vijay arrival delay crowd கண்ட்ரோலை பாதித்தது என்கின்றன. ஆனால் அதை அலோன் காரணமல்ல. கூட்டம் மிகப்பெரியது, செக்யூரிட்டி எக்ஸிட் குறைவு, அதை ஸ்ட்ரக்சரல் லேப்சஸ் தான் மிகப்பெரிய ரோல் போட்டது. தமிழக போலீஸ் பர்மிஷன் தவறா? இதற்கு ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் இரண்டும் பர்மிஷன் எப்படி கொடுத்தீர்கள் என்று கேள்விகள் எழுப்பியுள்ளன. அதாவது பர்மிஷன் டெக்னிக்கலி கொடுக்கப்பட்டிருக்கும், ஆனால் சேஃப்டி புரோட்டோகால் மிஸ்ஸிங் இருந்தது போல் தெரிகிறது. அதுதான் inquiry focus. Political impact T V K and விஜய்க்கு டேமேஜ் ஆகுமா?
ஷார்ட் டேர்மில் இமேஜ் டென்ட் ஆகலாம். ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இதை மிஸ்மேனேஜ்மெண்ட் என்று பயன்படுத்துவார்கள். ஆனால் vijay நேர்மையாக இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைத்தா லாங் டேர்மில் சிம்பத்தி கெயின் பண்ணும் வாய்ப்பு கூட உண்டு. So it is a test of leadership and accountability. Conclusion. இப்போ நாம் கற்றுக்கொள்ளணும், பப்ளிக் ஈவெண்ட்ஸ், சேஃப்டி, அக்கௌண்டபிலிட்டி எல்லாம் அரசியல் மீதான பொறுப்பை நினைவூட்டும் விஷயங்கள். vijay, போலீஸ், cbi யாராக இருந்தாலும் ட்ருத் அண்டு ஜஸ்டிஸ் தான் அல்டிமேட். உண்மையை மறக்காம பேசுவோம், உண்மையை உறுதியாக தெரிவிப்போம். This is A S M sixty four thirty six, your responsible voice of truth. Jai Hind.